ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி திருநாளோட சிறப்புகளில் ஒன்று தான் லக்ஷ்மி குபேர பூஜை. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம சப்தமாத்திருகா தேவியர்களில் அடுத்ததாக இருக்கிற ஸ்ரீ மகாலட்சுமி தேவியினுடைய அம்சமாகவும் ஸ்ரீ விஷ்ணுவுடைய சக்தியாகவும் வெளிப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவி தேவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் இதுக்கு முந்தைய பகுதிகளை பார்த்தது போலவே ரத்த பீஜ வதத்தின் பொழுது ஒவ்வொரு கடவுளும் தத்தம் சக்தி ஸ்வரூபங்களை தம் உடலிலிருந்து தோன்றச் செய்து அம்பிகையினுடைய போருக்கு உறுதுணையாக அளித்தனர். அந்த வகையில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவான ஸ்ரீமன் நாராயணனுடைய திருமேனிலிருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய சக்தி ஸ்வரூபமாக ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய அம்சமாக தோன்றிய சக்தி தான் ஸ்ரீ வைஷ்ணவி தேவி. நாராயணி என்ற இன்னொரு திருநாமமும் கொண்டவர் இந்த சக்தி. இவர் பாதுகாப்பு, பராமரிப்பு, ஒழுங்கு மற்றும் சமநிலை ஆகியவற்றை குறிக்கிறார். இவர் அண்டத்தை நிலைநிறுத்தும் தெய்வீக ஆற்றலை திருவுருவம். ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கவும் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்காகவும் வணங்கப்படுகிறார். இவர் வளம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்துடன் கூடிய நல்வாழ்வை நமக்கு வழங்குபவர். இப்போ இந்த தேவியுடைய திருவடிவை பற்றி பார்க்கலாம். இவர் மகாவிஷ்ணுவை போலவே இருப்பவர்.
பொதுவாக கருமை அல்லது பச்சை நிற திருமேனியை உடையவராக கருதப்படுகிற இவரது வாகனம் ஸ்ரீ கருட பகவான்.
ஸ்ரீ மகாவிஷ்ணு தமது திருக்கரங்களில் கொண்டிருக்கும் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகியவற்றையே ஸ்ரீ வைஷ்ணவி தேவியும் தம்முடைய திருக்கரங்களில் தரித்திருக்கிறார். சமயம் 6 திருக்கரங்களை உடையவராக வரத அபய முத்திரைகளை கொண்டவராகவும் இவர் சித்தரிக்கப்படுகிறார். இவருடைய ஆடை மஞ்சள் நிற ஆடை, அதாவது பீதாம்பரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் இவர் அணிந்திருக்கிறார். இவர் தமது சிரத்தினிலே முகுடம் என்ற வகை கிரீடத்தை அணிந்தவளாக இருக்கிறார் வைஷ்ணவி தேவி. ஸ்ரீ வைஷ்ணவி தேவியை வழிபட உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை மற்றும் நவராத்திரி. மற்ற வேண்டுதலோடு கூட குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு, நோய்கள், குழந்தைகள் சம்பந்தமான நோய்கள் மற்றும் மகப்பேறு சம்பந்தமான சிக்கல்கள் தீர வைஷ்ணவி தேவியினுடைய வழிபாடு மிகுந்த பலனை தரவல்லது. சப்தமாத்திருகா தேவியர்கள் அனைவருமே பொதுவாக எளிய முறையிலான வழிபாட்டையே ஏற்கிறார்கள். ஸ்ரீ வைஷ்ணவி தேவியினுடைய வழிபாடு மிகவும் எளிமையானது. வைஷ்ணவி தேவியை வெள்ளிக்கிழமை அல்லது நவராத்திரி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு போன்ற சுபதினங்களில் வழிபடலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம். அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பூஜை செய்கிறவங்க மஞ்சள் நிற ஆடை அல்லது ஏதாவது புதிய ஆடைகளை அணிந்து கொள்ளணும். அதே போல் அம்பிகை அமர வைக்கிற விரிப்புமே மஞ்சள் நிறத்தில் இருந்தால் ரொம்பவே நல்லது. பூஜைக்கு மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மல்லிகை, ரோஜா போன்ற நறுமணமிக்க பூக்களை பயன்படுத்தலாம். துளசியும் கூட ரொம்பவே விசேஷம். இதுக்கு நைவேத்தியம் ரொம்ப பெருசாக இருக்கணுங்கிறது இல்லை. சர்க்கரை பொங்கல், பாயசம், பால் பழம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எளிய நிவேதனங்கள் இதுக்கு போதும். இந்த பூஜைக்கு ரொம்ப விசேஷமான பொருட்கள் என்னன்னாக்கா தேங்காய், பழம், தாம்பூலம், அப்புறம் வாசனை மிகுந்த குங்குமம், இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தி இந்த பூஜையை பண்ணுறது ரொம்பவே விசேஷம். எல்லா பூஜைக்கும் செய்கிற மாதிரி அதிகாலையில் எழுந்து நீராடி வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வைஷ்ணவியினுடைய படம் அல்லது திருவுருவ சிலை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செய்யணும். அதற்கு பிறகு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஊதுபத்தி காட்டணும். உங்களுடைய எந்த கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை சொல்லி முதல்ல சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு பூஜையை துவங்கணும். நம்ம தலைக்கு மேலே எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை மறந்து பூஜையை மனமொன்றி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த படத்தின் மூலமாக நான் காட்டியிருக்கேன். மலர்கள் அல்லது அட்சதையால் 108 தடவை ஸ்ரீ வைஷ்ணவியை நமஹா அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்யணும். இல்லைன்னா லட்சுமி அஷ்டோத்திரத்தாலையும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்சு முடிஞ்ச பிறகு
நிவேதனங்களை சமர்ப்பித்து கற்பூர ஆரத்தி காட்டணும். மனமொன்றி பயபக்தியோட நம்பிக்கையோட இந்த வழிபாடுகளை செய்யும்போது அம்பிகையினுடைய கருணை கட்டாயமாக கிடைக்கும்.
இந்த படத்தில் காட்டியிருக்கிற சங்க சக்கர கதாசாங்க கிரகீத பரமாயுதே பிரசீத வைஷ்ணவி ரூபே நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை செஞ்சு நமஸ்காரம் செய்யணும். அதற்கு பிறகு ஸ்ரீ வைஷ்ணவி தேவியினுடைய
துதிகள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு
அல்லது ஓம் ஸ்ரீ வைஷ்ணவி நமஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தையோ, ஓம் ஷியாமவர்ணாய வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தையோ சொல்லி 108 தடவை நீங்கள் ஜபம் செஞ்சு ஜபத்தை வந்து ஸ்ரீ வைஷ்ணவி தேவிக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டு மீண்டும் ஒரு தடவை ஆரத்தி காமிச்சு வைஷ்ணவி தேவிக்கு நமஸ்காரங்கள் செய்யணும். இதுதான் இந்த பூஜை செய்கிற முறை.
இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது நம்ம வேண்டிய எல்லா வரங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் விரைவில் இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.